அழகான வீடு மற்றும் சொகுசான வீடு, அதிக பட்ஜெட் பணக்காரருக்கு யார் சொன்னது? இந்த பக்கத்துக்கு தான் டெக்கரேட் பண்ண போறேன். இதுதான் ஷைனில வேண்டினது வந்து மிரர். பாத்தீங்களா மக்களே, மாமியாரை என்னத்துக்கு வச்சிருக்கணும் தெரியுமா? அப்படி போல மாமியாரை வச்சிருக்கோம். என்னுடைய சொகுசு வீடு, என்னுடைய முகம். சரி, நீ இப்ப சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லு. நீ இப்ப மிகவா பாரு,
வடிவா இருக்குது, சூப்பரா இருக்குது. பேர் என்ன?
என்ன டிஃப்ரெண்டா இருக்க பாருங்க, ஹோல் எப்படி இருக்க. இதுல என்ன சொல்ல வரேன் என்றால், நிறைய விலை கொடுத்து தான் எங்களுடைய வீடை வந்து அழகுபடுத்தணும். கொஞ்சம் காசை வச்சு நம்மளோட வீட்டை அழகுபடுத்தலாம். குறைந்த விலையில் கூட நம்முடைய வீட்டை, உங்களுடைய வீட்டை நீங்கள் அழகாக்கலாம். வீட்டோட சந்தோஷமும் அழகும் குறைந்த விலையில் இல்லை, நம்முடைய மனதிலும். ஹலோ மக்களே, வணக்கம். அழகான வீடு மற்றும் சொகுசான வீடு, அதிக பட்ஜெட் பணக்காரருக்கு யார் சொன்னது? சிறிய படைப்பாற்றல் மற்றும் நுணுக்கமான யோசனைகளுடன் நம்முடைய வீட்டை அழகாக்கலாம், சொகுசாக்கலாம், ரிச் லுக் கொடுக்கலாம். அது எப்படி என்றதை நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் என்னுடைய ஹோல், ஓகேவா? நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஏற்கனவே நான் வந்து பாபாட படம் கொழுவிட்டேன். இங்க பாத்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன் கொடுத்துட்டேன், ஓகேவா? இப்ப நான் இந்த பக்கத்துக்கு தான் டெக்கரேட் பண்ண போறேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு சைனில குட்டி குட்டி டெக்கரேஷன் வேண்டி இருக்கேன்னு நான் காமிச்சிருக்கிறேன், சரியா? அந்த டெக்கரேஷனை வச்சு தான் நான் இந்த சுவரை வந்து டெக்கரேட் பண்ண போறேன். ஏற்கனவே அங்காளி பக்கம் எல்லாம் வந்து கேதவ போட்டோக்கள், பாபாட போட்டோ வச்சுட்டபடியா இங்கே நான் ஒரு வித்தியாசமான லுக் கொடுக்கணுமென்று ஆசைப்பட்டேன். அது ரிச் லுக் கொடுக்கணுமெண்டு, பணக்காரர் மாதிரி ஒரு லுக் கொடுக்கணுமெண்டு. ஏன்னா நிறைய பெரிய விழாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு ஐடியாக்கள் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட்ல இருந்தாலும் வந்து என்னுடைய ஹோல் வந்து ரிச் லுக்காக இருக்கணும். அப்படியே நான் வந்து வீடியோவில் இருக்கேக்க, வீட்டுக்குள்ளே இருக்கேக்க வந்து அப்படியே எனக்கும் நான் பெரிய பணக்காரங்க காமிக்கணும். அதுதான் என்ன ஐடியா செய்யலாம்னு யோசிச்சேன். அதுதான் நான் உங்களுக்கு இப்போ வந்து டெக்கரேட் பண்ணி காமிக்க போறேன். இங்க பாருங்க மக்களே, இதுதான் ஷைனில வேண்டினது வந்து மிரர். இங்க பாருங்க, இது என்ன வந்து ஸ்டிக்கரை நான் இன்னும் முறிக்கல. இது வந்து பாருங்க, இப்படி பெரிய பெரிய மிரர். இதை வச்சு தான் நான் வந்து ஒரு டெக்கரேட் பண்ண போறேன். நான் இந்த மிரரை வந்து இந்த இவ்வளோ மிரர் எல்லாமே வந்து 21 மிரர் இருக்குது. இந்த மிரரை இந்த கண்ணாடியில வந்து இது உடைக்கிற கண்ணாடியில் நீங்க பாருங்க, இது வந்து ஸ்டிக்கர். இதுல பின்னால ஸ்டிக்கர் வச்சுட்டு இப்படி ஒட்டிட்டு இது கலட்டுறதான் ரொம்ப ஈஸியான விஷயம். நான் மேலே இருந்து கீழே ஒட்டிட்டு வர போறேன். இந்த கீழே இருந்து மேலே போகாம மேலே இருந்து கீழே ஒட்டிட்டு வர போறேன். பட் நான் வந்து கொஞ்சம் கட்டின்றபடியா கதிர போட்டிருக்கிறேன். இப்ப மேலே ஏறி நான் ஒட்ட போறேன்.
எல்லாம் ஒட்டிட்டு பாருங்க எவ்வளோ லுக் கொடுக்குமான்னு இந்த வீடு. மக்களே, அப்புறம் இது உரிக்கிறதான் செம்ம கஷ்டம். இது உரிச்சிட்டேன். பாத்தீங்களா மக்களே, மாமியாரை என்னத்துக்கு வச்சிருக்கணும் தெரியுமா? அப்படி போட மாமியாரை வச்சிருக்கணும். சரி, இது செய்யறதுக்கு முதல் மக்களே நிகம் வளர்த்துட்டு செய்யுங்க, இல்லாட்டி இது ரொம்ப கஷ்டம். மக்களே, சும்மா டெக்கரேஷன் அள்ளுது. மக்களே, என்னுடைய சொகுசு வீடு, ரீச் வீடு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நான் கிட்டவா காட்டுறேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. மக்களே, இங்க பாத்தீங்களா?
Regarde, c'est un cochon.
இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சுவரு. இப்ப இப்படி பாக்க பாருங்க, இங்கால இங்கால எப்படி இருக்கு, இங்கால இப்படி லுக் கொடுக்கும்.
பாருங்க, அழகா இருக்குல்ல?
Shall
பாருங்க, அப்படியே முகத்துல பார்க்க அப்படியே என்ன முகம் தெரியும் மக்களே. இங்க பாருங்க, அழகா இருக்கு. அப்படியே டெய்லி அப்படியே வந்தா என்னுடைய அழகான முகத்தை இப்படியே நான் பார்த்து ரசிச்சொண்டே இருக்கலாம். அப்படியே நாம இருந்து பார்க்க கூட ஒரு நல்ல ஒரு லுக் வியூ கொடுக்குது, நல்ல ஒரு அழகான ரீச் லுக் கொடுக்குது. ஸோ இங்க பாருங்க, கூடுதல் இந்த ஹோலுக்குள்ள வரைக்கும் வந்து ஒரு ரீச் லுக் கொடுக்கணும்னு வந்து இப்படியான டெக்கரேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், அழகாக இருக்கும். ஹாய், பார்த்தீங்களா மக்களே, இப்படி பார்க்க என்னுடைய முகம் தெரியுது. எங்க திரும்பினாலும் எல்லா பக்கத்தாலேயும். இப்போ என்னுடைய மகனுக்கு காமிப்போம், எப்படி இருக்கிறான்னு சொல்லுவான்னு பார்ப்போம். என்னுடைய ஐடியா எப்படி இருக்குன்னு கேட்போம் அவன்கிட்ட. சஞ்சய்,
Astaghfirullah, frère.
நீ விரிவுல வர்ற கொஞ்சம் குனி, நீ உயரமா இருந்து எப்படி இருக்கு சஞ்சய்? எப்படி இருக்கு அம்மாவோட ஐடியா? எப்படி இருக்கு சஞ்சய்? எப்படிடா இருக்கு சொல்லுடா மக்களுக்கு. நல்லா இருக்குல்ல? டிஃப்ரெண்டா இருக்கா இல்லையா? இவன் சொல்லு எப்படி இருக்கு.
ஏற்கனவே சந்தேகமான நான் ஒரே மிரோர் வச்சு யூஸ் பண்ணுறேன். Tu me mets tout ça alors que j'utilise déjà pendant 5 heures un miroir, frère.
சரி, நீ இப்ப சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லு. நீ இப்ப மிகவா பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு, திரும்பி சொல்லு.
வடியா இருக்கு, வடியா இருக்கு, வடியா இருக்கு.
எங்க இதுல வந்துன்னு சொல்லு, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லு. இருக்கா டெக்கரேஷன் எப்படி டிஃப்ரெண்டா இருக்கா இல்லையா?
ம், டிஃப்ரெண்டாக இருக்கு, டிஃப்ரெண்ட்.
ஆ, எனக்கு நல்ல மூளையா இல்லையா?
ம். ம் ம்.
ம் மக்களே, நாம் அப்படி இப்படி சோஃபால இருந்து பாக்கிக்க அங்காளி பக்கம் ஒரு லுக்கு, இங்காளி பக்கம் ஒரு லுக்கு, செம்ம அழகா இருக்குது. என்ன ஒரு இன்கன்வீனியன்டா மக்களே, இந்த கண்ணாடியில வந்து கைப்பட பட இந்த நேரம் வந்து துடைச்சொண்டு இருக்கணும். மற்றபடி உண்மையாவே நல்லா அழகா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. சுவருக்கு வந்து டிஃப்ரெண்ட் லுக்கு கொடுக்குது. சஜிக்குட்டி எப்படி இருக்கு? இங்கே வந்து சொல்லுங்க, இதுல வந்து சொல்லுங்க.
Ouais, ça va, mais ma tête, Un petit peu bizarre dans le miroir.
அவன்கிட்ட மூஞ்சில இது இருக்கிறதா நான் அதில் வரேன். என்ன பெற்ற தாய் குளம் வருது அவாட்டக்கவ எப்படி இருக்குன்ட்டு. சரியா? எப்படி இருக்கு?
நல்ல வடிவா இருக்குது, சூப்பரா இருக்குது. பேர் என்ன?
என்ன டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஹோல் எப்படி இருக்கு அதை பார்த்து சொல்லுங்க. நீங்க முதல்ல உங்களை முகத்தை பார்க்க சொல்லல எப்படி இருக்கு?
நல்ல வடிவா இருக்குது.
நல்லா வடிவா இருக்கு.
நல்ல கண்ணாடி எல்லாம் போட்டு நல்ல இதாக.
டிஃப்ரெண்டா இருக்கு, என்ன நல்லா லுக் கொடுக்குது என்ன? அது அப்படித்தான் டிஃப்ரெண்டாக லுக் கொடுக்கும். பாருங்க மக்களே, அழகா இருக்கு. குறைய விலையில எப்படி நம்மளுடைய வீடை சொகுசு வீடு பெரிய விழா மாதிரி பெரிய ரிச் லுக் கொடுக்கறது, நல்ல அழகான டெக்கரேஷன் செய்யறதுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோல காமிச்சிருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பட் இது வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும். இப்படி கண்ணாடியில் ஒட்டி ஒரு பக்கம் சுவரில் இப்படி சேர்க்க அழகா இருக்கும். முக்கியம் நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா, நிறைய விலை கொடுத்து தான் எங்களுடைய வீடை வந்து அழகுபடுத்தணும், இதண்ட ஒன்று பெரிய லுக் ரிச் லுக் கொடுக்கணும் அப்படில குறைய விலையில மக்களே இவ்வளோ கண்ணாடியும் பார்த்தீங்கன்னா நான் ஷைனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நினைக்கிறேன் ஒரு 20 யூரோக்கு தான் வேண்டி இருப்பேன். ஓகேவா? 20 யூரோக்கு வேண்டி இவ்வளோ பெரிய ஒரு ரீச் லுக் கொடுத்துருக்கிறேன்னு பாருங்க என்னுடைய வீட்டுக்கு. எங்களோட வீடை வந்து அழகுபடுத்துறது தான் ரொம்ப முக்கியம். அது வந்து வெளியே பார்த்து பெரிய காசு கொடுத்து தான் அழகுபடுத்தணும்னு அவசியம் இல்லை. எங்கள்கிட்ட இருக்கிற காசை வச்சு கொஞ்சம் காசை வச்சு நம்மளோட வீட்டை அழகுபடுத்தலாம். நிறைய பேர் இப்ப சொல்ல வருவாங்க, ஷைனில சாமான் வேண்டி வீட்டை டெக்கரேட் பண்றீங்க. ஷைன்ல சாமான் வேணாலும் காசு தான். குறைய விலையிலையோ பெரிய விலையிலையோ டெக்கரேட் பண்ணாலும் ஒரே அழகு தான் கொடுக்க போகுது மக்களே. முடிவாக நான் என்ன சொல்றேன்னா, குறைந்த விலையில் கூட நம்முடைய வீட்டை உங்களுடைய வீட்டை நீங்கள் அழகாக்கலாம். வீட்டோட சந்தோஷமும் அழகும் குறைந்த விலையில் இல்லை, நம்முடைய மனதிலும் நாமல் எப்படி ஆனந்தப்படுறோம்ன்றதுல தான் இருக்குது. வெளியே பார்க்காமல் சின்ன சின்ன ஐடியாக்கள் போட்டு கிரியேட்டிவிட்டியை போட்டு உங்களோட வீட்டை எப்படி நீங்களும் அழகுபடுத்தலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். எனக்கு இந்த டெக்கரேஷன் ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க மக்களே. அடுத்த நல்ல ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைஞ்சு போங்க. டாடா, பாய்.